லவ் பண்ண போறேன்.
ஐயையவா,
என்ன பண்ண சொல்றேன்? இந்த கரக என்னை விட அதில்
நான் வந்து அமுல் பேபியை லவ் பண்றேன்.
வேணாம், அது பாவம், அதுக்கு தொப்புள் பெருசா இருக்கும். ஏய் லவ் பண்ணவா?
பண்ணுங்கய்யா.
பண்ணுங்க.
அந்த கரகப்பிரியா ராகத்துல Hello hello.
வாங்க.
மாதராய் பிறப்பதற்கு மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பாரதியார் வாக்குப்படி.
பாரதியார் வாக்குப்படி.
என்னடா இவன் காதலிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஏதோ ராகத்தில் பாடுறானேன்னு பார்க்குறீங்களா? இதை நான் சொன்ன வார்த்தை கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்தவன் முண்டாஸ் கட்டிய புலவன் பாரதி சொன்ன வார்த்தை.
முந்தாச்சு யாரு கட்டினா?
உங்க அக்கங்க நான் எவ்வளோ பெருமையாக சொல்கிறேன். பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவங்கள் செய்யணுமா.
ஓ ஆ ஆ சரி சரி.
பெண்ணுடைய பிறப்பு ஒரு புனிதமான பிறப்புன்னு ஐயா பாரதி ஐயா சொல்லியிருக்கார்.
ஆமாங்க.
தான் மனைவியே தெய்வம்னு சொன்னவர் யார் தெரியுமா?
ஆறு ஆமா.
ஐயா பாரதியார் தான். அந்த தெய்வம்னு சொன்ன பாட்டை தான் சினிமாவில் போட்டிருக்காங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா நடித்து அம்மா பத்மினி அம்மா நடித்த படம் உன் கண்ணில் நீர் வழிந்தால். இது பாரதியார் பாட்டு. தான் மனைவிக்கா கோச்சுக்காதியா, கடுப்பு மசிறு வருது, டென்ஷன் ஆக்கி விட்றாங்க.
அதான் உன் கண்ணில் நீர் வரைஞ்சு அந்த அதில் அப்படித்தான் ஆக்ஷன் பண்ணணும்.
உன் கண்ணில் நீர் வரலடி, வந்தா தாண்டி சொல்ல. இங்கே வேற ஐயோ புள்ள இங்கே வேற தங்கச்சிக்கு வாந்தி வந்துருச்சு. அங்கே போகுது பார் வாந்தி எடுக்க. ஐயோ பாவம், போகும்போது ராக்குன்னு போகுது. எனக்கு தெரியும் இந்த புள்ள மூஞ்சியை பார்த்தா வாந்தி வரத்தான் செய்யும்.
இல்லையா வாப்பா நீ என்னத்தா?
கையில் புளி மிட்டாய் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லத்தா. ஆ
நீங்கள் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க, எனக்கு எதிர்பார்த்து நீங்கள். மாதராய் பிறப்பதற்கு மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பாரதியார் வாக்குப்படி, பாரதியார் வாக்குப்படி, பாரதியார் வாக்குப்படி என்னை நீ
கட்டிப்புடி
ஒரு புடி வேணாம். தென்னை மரத்துல தொங்கும் இளநிய எரிவரிக்க நான் வருவேண்டி.
என்ன மரத்தில் தேங்காய் இருக்குது ஏறி பறிக்கலாம் ஓடி வாடி.
தென்னை மரத்துல தொங்கும் இளநிய எரிவரிக்க நான் வருவேண்டி. என்ன மயக்கிற சின்ன கிளறிய கட்டி எனக்கிற விருமாண்டி. சங்கு கழுத்துல மூணு முடிச்சு பஞ்சு மெத்தையில பூவம் இருச்சு. ஓ மஞ்ச உடம்புல எத்தனை மச்சம் எண்ணி முடிக்கணும் ராத்திரி மட்டும்.
ஓடி தென்னை மரத்தில
தென்னை மரத்துல தொங்கும் இளநிய எரிவரிக்க நான் வருவேண்டி.
வருவேண்டே.
தாவணி சேலையா மாறி போச்சு, சில நேரத்தில் எனக்கு அது பாரமாச்சு. பார்த்தாலே உன்னை பார்த்தாலே சூடேறு உயிர் மூச்சு. அட ஊரெங்கும் எங்கெங்கும் நம்ம பேச்சு. ஆழம் விழுதாட்டம் புள்ளைகளை பெறணும் வழுவாட்டம் அருவா வேலூண்டி வந்த வழி பெறணும் வழுவாட்டம் இனிதாக சுகமாக துளிகூட பெரியாதபடி தென்ன
ஆமா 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 ஆட்டம்
தென்னை மரத்துல தொங்கு இளநீய ஏறி பறிக்கலாம் வருவேண்டி,
மா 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 பாட்டு வரல. மாமனார மாமியார மதிச்சிடணும், குடும்ப மாலையிட்ட கணவனை துதிச்சிடணும், தார் போல ஊர் போல வாழ்ந்திடணும், குடும்பம் பண்பாடு தவறாம நடந்திடணும்.
மதிக்கணும். ஆமா ஆமா மாமனார். ஆமா
மஞ்சள் முகம் சிவக்க நெத்தியில குங்குமம் ஜொலி ஜொலிக்க, ஆத்தாவோ முகத்தை மித்தவங்க பார்த்தா புத்தி தெளிய, இனிதாக சுகமாக துளிகூட பெரியாதபடி தென்னை மரத்தில தொங்கும் ஏறி வருக்கன வருவேண்டி.
தொங்கு இளநீய வருவேண்டி.
ஓமோ.
என்ன மயக்கிற சின்ன கிளறியே கட்டி அணைக்கிற விருமாண்டி.
தங்களை பார்த்தவுடன் எனக்கு வந்து விட்டது.
ம்
எனக்கு வந்துருச்சு. அப்ப இருந்து மூத்திரம் எங்கிட்டு போகணும்னு தெரியல.
எனக்கு இந்த வருது.
கொட்டைக்கு முன்னாடியா? கொட்டைக்கு முன்னாடி எப்படியா போக முடியும்? ஓ, கொட்டைக்கு முன்னாடியா?
அவரு அந்த அந்த கதையை சொல்றாரு.
அந்த செலுப்பு.
கொட்டைக்கு கொட்டைக்கு பின்னாடியா?
ஆமா, கொட்டை கை கை போடணும்.
கொட்டகை கை போடணுமா?
முடிஞ்சா வாய் போடு.
மாற்ற துணிங்க. ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன். வாந்தி எடுத்துட்டியாத்தா? இல்லையா?
ஏதோ நினைக்கிறேன், நான் ஏதோ மறைக்கிறேன்,
நான் ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன். பேசிடத்தான் வந்தேன் மொழி வரவில்லை, மௌனமாக திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னோட ஒன்னாய் இருக்கணும். நான் ஏதோ நினைக்கிறேன்,
நான் ஏதோ மறைக்கிறேன்,
ஏதோ மறுக்கிறேன்
ஏதோ நினைக்கிறேன். ஊரை சுற்றி பார்த்தாலும் உன்னை சுற்றி பார்க்கிறேன்.
அன்பே என் அன்பே,
யாரை பற்றி கேட்டாலும் உன்னை பற்றி சொல்கிறேனே.
அன்பே என் அன்பே,
உலகமெல்லாம் அழகாக உன்னாலே தெரிகின்றது, துடிக்கின்ற இதயத்தின் ஓசைகள் நீயே. இது என்னதான் தானா ஏன் இந்த மாற்றம்?
லலலா
இன்றன திருநாள் தான் நெஞ்சில் கொண்டாட்டம்.
அடடா அடடா காதல் அழகிய தொல்லை.
அடடா
ஏதோ நினைக்கிறேன்,
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னோட ஒன்னாயிருக்கணும்.
ஓ ஓ
ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ.
நான் ஏதோ மறைக்கிறேன்.
கண்ணாடிக்கு பொட்டு வைத்தேன், உன் நினைவை ஒட்டி கொண்டேன்.
காதல் இது காதல்.
நம்ம காதல்
கண்மூடியும் உன்னை கண்டேன், கள்ளத்தனம் கண்ணில் கண்டேன். காதல் என் காதல்.
காதல்
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அப்புறம் நான் சொல்லவில்லை. தனிமையில் இருந்தாலும் மனதுக்குள் சொன்னேன், நெருக்கமாக நிற்க துணிச்சலும் இல்லை, விட்டு விலகி நடக்க மனம் வரவில்லை.
லலலா லலலா.
அடடா அடடா காதல் அழகிய தொல்லையே,
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உன்னோட ஒன்னாயிருக்கணும்.
கருவாப்பையா கருவாப்பையா கருவாச்சி கவுத்து புட்டா மனசாச்சி குழைச்சு புட்டா. கருவாப்பையா கருவாப்பையா.
கருவாப்பையா
பட்டாம்பூச்சி நீ, அட பட்டாம்பூச்சி நீ, கொட்டாங்கூச்சி நீ, என் கொட்டாங்கூச்சி நீ, பல பலன்னு மெலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நெல்லு மாமே முன்னாடி. மனவே அழகே உன்னை மனைவியாக்கவா, உங்கிட்ட உங்கிட்ட ஒண்ணு சொல்லணும்,
ஆ
உம்.
உன்னோட ஒன்னா இருக்கணும்.
ஆ.